திருப்பதின்னு சொன்னதே நம்ம நினைவுக்கு வருவது எது? முதல்ல லட்டு, அதுக்கப்புறம் அங்க பக்தர்களோட கூட்டம், அதுக்கப்புறம் பக்தர்களோட அந்த மொட்டை முடிக்காணிக்கை, இதுதான் நமக்கு ஞாபகம் வரும். திருப்பதிக்கு போனாவே திருப்பம் ஏற்படும் அப்படின்னு நம்ம நிறைய பேர் சொல்லுவோம். எல்லாருக்கும் நல்ல திருப்பமா இருக்குமா, இல்ல சிலருக்கு வந்து கஷ்டம் வரும் அப்படிங்கிறாங்களே, அது உண்மையா அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். சில ராசிகள் வந்து போனா அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுல உண்மை, அது ஏன் அப்படி சொல்லப்பட்டுள்ளது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பக்தர்களுக்கு வந்து பெருமாள் வந்து வேண்டிய வரத்தை உடனே கொடுக்கக்கூடிய கலியுக தெய்வமாக தான் அந்த திருப்பதியில திருப்பதி பெருமாள் காட்சி தர்றாரு. அது மட்டும் இல்ல, திருப்பதியில அந்த பெருமாளை தரிசிக்க நம்ம ரொம்ப நேரம் காத்திருக்கிறோமே, அதுக்கு காரணம் என்ன? திருப்பதி மட்டும் எப்பவும் செல்வ செழிப்போட இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறதையும் இந்த பதிவுல பார்க்கலாம். பொதுவா ஒருத்தரோட ஜாதக கட்டத்துல சந்திரன் வந்து சரியான இடத்துல இருந்தது அப்படின்னா அவர் வந்து யோகக்காரகனாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. நம்முடைய இந்திய நாட்டுல பாத்தீங்கன்னா சந்திரனோட தாக்கம் அதிகமா இருக்கக்கூடிய பகுதிங்கிறது திருப்பதி மலை தான். அங்க வந்து சந்திரனோட ஒளிக்கதிர்கள் வந்து அதிகமாக படும். அதனாலதான் அங்க வந்து செல்வ வளம் நிறைந்திருக்குது. அது மட்டும் இல்ல, அந்த வாஸ்துப்படி பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து வடகிழக்கு மூலை வந்து பள்ளமாகவும் தெற்கு பகுதி வந்து உயரமாகவும் இருக்கணும். அது மாதிரி இங்க திருப்பதியில வந்து வடகிழக்குல அருவி பள்ளத்தாக்கு இருக்கு, தெற்குல வந்து மலைப்பகுதி இயற்கையாகவே அமைஞ்சிருக்கு. அதனால சொல்லவே தேவையில்லை, செல்வ வளம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டி புகழ் வந்து உச்சியில இருக்கு அந்த திருப்பதி. அது மட்டும் இல்லைங்க, இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஸ்ரீ ராமானுஜரோட எந்திர சக்கரங்கள் வந்து பதிக்கப்பட்டு இருக்கிறதும் இந்த கோவில் வந்து நம்ம வேண்டிய வரம் உடனே கிடைக்கிறதுக்கு காரணமா இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தோம்னாவே நமக்கு இருக்கக்கூடிய ஜாதக தோஷமா இருந்தாலும் சரி, செய்வினை தோஷமாக இருந்தாலும் சரி, எந்த விதமான தோஷங்களும் தீர்ந்து விரைவான தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா சில ராசிக்காரர்கள் மட்டும் இந்த கோவிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே, அதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல தெளிவா நம்ம பார்க்க போறோம். இந்த மலையில சந்திரனோட கதிர்கள் வந்து அதிக அளவுல அந்த இடத்துல படுறது மட்டும் இல்லாம பிரபஞ்சத்தோட சக்தி முழுவதுமாகவே இந்த மலையில பாத்தீங்கன்னா அதிகம் வந்து ஈர்க்கப்படுதாம். அதனால அங்க செல்லக்கூடிய பக்தர்களோட மனசு வந்து நேர்மறையா சிந்திக்க தொடங்கி விடுகிறது. அதனால தன்னம்பிக்கை வந்து தானா அதிகரிக்குது, மனக்குழப்பம் வந்து தீர்ந்து விடுகிறது. அதே மனநிலையில நம்ம வீட்டுக்கு திரும்பும்போது அந்த ஒரு சூழ்நிலையில நம்ம எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் அது நமக்கு வெற்றியை வந்து தேடி தந்து விடுகிறது. திருப்பதியிலலாம் நம்ம நிறைய பேர் நடந்து போவோம். அதாவது ஒரு கால் ஊனமா இருக்கிறவங்க கூட அந்த ஒரு காலை வச்சு கோல் ஊன்றி கொண்டு மேல நடந்து வருபவர்களாம் எத்தனையோ பேரு. மேல் நோக்கி நம்ம தலை நிமிர்ந்து நடந்து போறதுனால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மூலாதார சக்கரங்கள்லாம் சீரா இயங்க தொடங்குது. அதனால நிறைய பேத்துக்கு தோல் பிரச்சனை உள்ளவர்கள்ல இருந்து சந்திரபுத்தி உள்ளவர்கள்ல இருந்து அந்த திருப்பதி மலை மேல நம்ம நடந்து செல்றதுங்கிறது அவ்வளவு நல்லதா அவங்களுக்கு அமையுது.
அதுவும் திங்கட்கிழமை அன்னைக்கு திருப்பதிக்கு போய் நம்ம தங்கி இருந்தோம் அப்படின்னா அதிகப்படியான பலனை நம்மளால அடைய முடியும். திருப்பதிக்கு போனோம்னா அந்த மலை மேல ஒரு பத்து மணி நேரத்துக்கு மேல இருந்து தரிசனம் செய்யறோம் அப்படின்னா ஒரு நல்ல பலனை வந்து பெற்றுத்தரும் அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டுள்ளது. இதனாலதான் பக்தர்களை வந்து ஒரு இடத்துல வந்து அதிக கூட்டம் இருக்கிறதும் ஒரு காரணம். பல மணி நேரங்கள் கழித்து பெருமாளை நம்ம தரிசனம் செய்யறதுக்காக அனுப்பி வைக்கப்படுறாங்க. அப்ப பெருமாளை நம்ம தரிசனம் செய்வதற்காக காத்திருக்கும் அந்த சமயத்துல பெருமாளை மனதார நினைச்சு அந்த புண்ணிய பூமியில தியானம் செய்யறது, அதெல்லாம் செஞ்சோம், விஷ்ணு சகஸ்ரநாமம் படிச்சோம், இதெல்லாம் செஞ்சோம்னா நமக்கு பல கோடி புண்ணியத்தை வந்து தேடித்தரும். இதெல்லாம் நம்மள பல பேருக்கு புரியாது. திருப்பதி போனோமா அந்த குடோன்ல போட்டு அடைச்சி வச்சிடுறாங்க அப்படின்னு திட்டிக்கிட்டே நம்ம புலம்பிக்கிட்டே போறதை கூட தவிர்த்துடுவோம். இனிமேலாவது அப்படி இல்லாம திருப்பதிக்கு போனோம்னா அந்த புண்ணிய இடத்துல மனசை அமைதியா வச்சு தியானம் செய்ய பழகி கொள்ளுங்கள். விஷ்ணு சகஸ்ரநாமம் இல்ல பெருமாளுக்குரிய ஏதாவது ஒரு பாடல் உங்களுக்கு தெரிஞ்சதை பாடுங்க. அப்போ உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும். பண கஷ்டம் அதிகம் இருக்கிறவங்க குறிப்பா தமிழ் மாதங்கள்ல மொதல் திங்கக்கிழமை வரும் இல்லையா, அந்த திங்கக்கிழமைல திருப்பதி போய் ஏழுமலையான தரிசனம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த வருடம் முடியறதுக்குள்ளேயே அவங்க வந்து மிகப்பெரிய பணக்காரர் ஆவதற்கு, கோடீஸ்வரர் ஆவதற்கு வாய்ப்புண்டு அப்படின்னு அனுபவங்கள்ல அனுபவிச்சவங்க சொல்றாங்க, முன்னோர்களும் சொல்லியிருக்காங்க. அப்படி வாழ்க்கையில ஏற்றம் தரக்கூடிய திருப்பதி பயணம் எல்லோருக்கும் ஏற்றம் தருமா அப்படின்னா நிச்சயம் இல்லை அப்படின்னு சொல்கிறார்கள். ஒரு சிலர் திருப்பதிக்கு போயிட்டு வந்தா அவங்க வீட்டுல வந்து ஒரு அசம்பாவித நிகழலாம், இரத்த காயங்கள் ஏற்படலாம், அது மட்டும் இல்ல திருட்டு ஏற்படுகிறது, திருட்டு போயிருது வீட்டுல உள்ள பொருட்கள் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்படி இருப்பவர்கள் மறுமுறை வந்து திருப்பதிக்கு செல்வதை அறவே தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரனோட தாக்கம் வந்து அதிகமாக இந்த பகுதியில இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா. இதனால ஒரு சில ராசிக்கு பார்த்தீங்கன்னா மன நிம்மதி ஏற்படுது, ஒரு சில ராசிக்கு பார்த்தீங்கன்னா மனக்கலக்கம் ஏற்படுது. இந்த மனக்கலக்க அறிகுறியை உணர்ந்தவர்கள் வந்து குடும்பத்தோட திருப்பதி போவதை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இது சாஸ்திரம் படி உண்மையோ இல்லையோங்க, ஆனா நம்ம ஒரு முறை போயிட்டு வந்து நம்ம வீட்டுல ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்குது, ஆஹ் ரத்த காயங்கள் ஏற்படுது, ஒரு திருட்டு நடந்துருது அப்படின்னா நம்ம வந்து அதையே நினைப்போம், ஐயோ திருப்பதி போயிட்டு வந்தனாலதான் அப்படி நடக்குதா அப்படின்னு. அதே மனநிலையோட நம்ம மறுபடி வந்து அந்த நெகட்டிவ் எனர்ஜியோட போயிட்டு வர்றப்ப மறுபடி அப்படிதான் நமக்கு நடக்கும். அதனால இந்த மாதிரி இருக்கிறவங்க மனக்கலக்க அறிகுறியை உணர்ந்தவர்கள் வந்து திருப்பதிக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இதுல ஒரு சில ராசிகள் அதாவது போயிட்டு வந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய நல்ல திருப்பு முனையா அமையும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. ஒரு மூணு ராசி மட்டும் திருப்பதிக்கு போகவே கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
திருப்பதிக்கு அவங்களும் வந்து எப்பவுமே போகக்கூடாது அப்படின்னு சொல்லலை, ஆண்டுக்கு ஒரு முறை போனா தவறில்லை. நான் அடிக்கடி திருப்பதி போயிட்டு வந்தா மிகப்பெரிய நஷ்டத்தை வந்து தொழிலில் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, திருப்பதிக்கு பயணப்படுற நினைக்கிறவங்க போகவே முடியல அப்படின்னு தடையாயிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்றீங்க, முதல்ல உங்க குலதெய்வத்தை வேண்டிட்டு, எப்பவுமே திருப்பதி போகணும்னாவே ஒரு ரூபா குலதெய்வத்தை வேண்டிட்டு மஞ்சள் துணியில முடிஞ்சு வச்சுட்டு போறவங்க தான் நிறைய பேர். அதுதான் உண்மை, அப்படிதான் செய்யணும். அப்படி செய்யாதவர்கள் வந்து குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு ஒரு ரூபா காயினை மஞ்சள் துணியில முடிஞ்சு வச்சுட்டு ஒரு காணிக்கையா வந்து நம்ம செலுத்துவதற்கும் நம்ம போகணும் அப்படின்னு ஒரு உண்டியலை வாங்கி வச்சு அதுல வந்து ஏழுமலையான வேண்டிக்கிட்டு அந்த உண்டியல்ல வந்து தொடர்ந்து தொகையை நம்ம போட்டுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா திருப்பதி போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அந்த தொகையை வச்சு கூட நீங்க பயணம் போகலாம். மீதி தொகையை வந்து உண்டியல்ல போட்டுடுங்க. திருப்பதிக்கு போகணும் அப்படின்னு நினைச்சு தடங்கல் ஆகிறவங்க இது மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமா நீங்க போயிட்டு வர முடியும். என்னதான் நம்ம திட்டம் போட்டாலும் அந்த அந்த ஏழுமலையான் நினைச்சா மட்டும்தான் நம்ம திருப்பதி போயிட்டு வர முடியும். நம்மளா எவ்வளவு உருண்டு பிறண்டு அழுதாலும் நம்மளால போக முடியாது. மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, துலாம், விருச்சிகம், மகரம், மீனம் இந்த ராசியில பிறந்தவங்க வந்து எப்ப வேணும்னாலும் பெருமாளை வந்து தரிசனம் செய்யலாம். வருஷத்துக்கு எத்தனை முறை வேணும்னாலும் போகலாம். நிச்சயம் அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் காத்திருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. ஆனா சிம்மம், தனுசு, கும்பம் இந்த மூன்று ராசியை கொண்டவர்கள் மட்டும் வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே பெருமாளை போய் பார்க்கணும். அது மட்டுமே போதும். அதற்கு மேல அடிக்கடி போனா அந்த சந்திரனோட தாக்கத்தினால இவர்களுக்கு வந்து அவ்வளவு நல்லது நடக்காது அப்படின்னு ஜாதகத்துல சொல்லியிருக்காங்க, ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. உங்கள யாராவது இந்த ராசியை சேர்ந்தவர்கள் வந்து திருப்பதி போயிட்டு வந்து உங்க வீட்டில் ஏதாவது ஒரு அசம்பாவிதமோ இல்லை ஏதோ ஒரு கஷ்டம் ஏற்பட்டதா அப்படிங்கிறத கமெண்ட்ல மறக்காம தெரியப்படுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரை எந்த கோவில்ல இருக்கக்கூடிய தெய்வமும் நம்ம அந்த கோவிலுக்கு போனோம்னா நமக்கு வந்து கெடுதலை தராது. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன் அதனாலதான் கஷ்டம் வந்தது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நம்மளுடைய கர்ம வினையின் காரணமாக நம்ம அந்த கஷ்டத்தை அனுபவிப்போம். அங்க போயிட்டு வந்த உடனே அது நடந்திருக்கலாம், அதனால நம்ம அப்படி சொல்வோம். வேணா இப்படி எடுத்துக்கலாம், அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன் பெரிய கஷ்டம் வராம இத்தோட போச்சு அப்படின்னு நம்ம வேணா எடுத்துக்கலாம். அப்படிதான் தோணுது. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.